அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் ஈரோடு மாவட்டத்தில் அதிகபட்ச வெப்பநிலையானது நாற்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பநிலை பதிவாகியுள்ளது. கரூர் பரமத்தியில் நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. அதே வேளையில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கிறது. அடுத்தபடியாக வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் நேற்று மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பதிவாகி இருக்கும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஆங்காங்கே மழை பதிவாகும். மழை பதிவாகும் போது இடி மின்னலுடன் கூடிய மழை பதிவாகும். குறிப்பாக வட மாவட்டங்களான திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் வட உள் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், டெல்டா மாவட்டமான கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் தென் மாவட்டங்களில் தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பதிவாகும். அதாவது ஒரு சில இடங்களில் லேசான மழை பதிவாகும். புதுச்சேரி, காரைக்காலிலும் மழை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. வெப்பநிலை பொறுத்தமட்டில் நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் உயரும் என, அதாவது வெப்பநிலை பொறுத்தமட்டில் நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் உ அதாவது வெப்பம் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருச்சி, நாமக்கல், சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகும் என்பதால் பொதுமக்கள் தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். புதுச்சேரியில் முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸும் காரைக்காலில் முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பம் வெப் அது வெப்பநிலை பதிவாகும். மேற்கத்திய இடையூறு காரணமாக வட மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்களில் கனமழை வரை பதிவாகும். கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திராவில் கூடுதலாக அதை இன்று கூடுதலாக வெப்பம் பதிவாகும். கேரளாவில் இயல்பை ஒட்டி வெப்பநிலை பதிவாகும். ஏப்ரல் பதினாறு பதினேழு தேதிக்கு பிறகு புயல் உருவாகும் என, அதாவது ஏப்ரல் பதினாறு பதினேழு தேதிக்கு பிறகு அதாவது புயல் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது. எனவே தினசரி வழங்கும் அறிக்கையை கேட்க வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.